அன்பார்ந்த தமிழ் நெஞ்சங்களே, ஆகஸ்ட் மாதம் இன்னும் 2 நாளில் பிறக்க காத்து கொண்டிருக்கின்ற நேரத்திலே ஜூலை மாதத்தின் இறுதி அமர்வு, தமிழ்ச்சங்கத்தின் மரபுப்படி அந்த மாத இறுதியிலே மருத்துவ அரங்கம் நாம் தொடர்ந்து 2000-இலே தொடங்கினோம். இன்று 25 ஆண்டுகள் தொடர்ந்து இந்த மருத்துவ அரங்கை நடத்தி கொண்டு வருகின்றோம். ஒவ்வொரு மருத்துவ அரங்கத்தினையும் ஒவ்வொரு துறையை சார்ந்த மருத்துவர்கள் வந்து நமக்கு சிறப்பான கருத்துக்களையும் அறிவுரைகளையும் நமக்கு கொடுத்திருக்கின்றார்கள். அந்த வகையிலே இன்றைய தினம் நம்மிடையே இரு கண்கள், அது நான் தலைப்பு கொடுத்தது இரு கண்கள், இவர் பேச தான் கொடுத்தேன். அவர் துணைவியாரோடு வந்துட்டார். இரு கண்கள், அவர்களும் மருத்துவர், அதுக்காக தான் அவர்களை மேலே அமர வைத்தோம். இரு கண்கள், அதை பார்ப்பது அதே கண்கள்.
சொல்வது இதே கண்கள்.
என்னது?
சொல்றது.
மருத்துவரை பற்றி சொல்ல வேண்டும் என்றால், மருத்துவர் நந்தகிஷோர் அவர்கள் திருச்சி தில்லை நகரிலே கண் மருத்துவமனையிலே அவர்களே நடத்துகின்றார்கள் கண் மருத்துவமனை. இவர்கள் யார் என்றால் பாரம்பரியமிக்க குடும்பத்தை, மருத்துவ குடும்பத்தை சார்ந்தவர்கள். கண் மருத்துவர் புகழேந்தி என்று கேள்விப்பட்டிருப்பீர்கள். அவருடைய குமாரன் தான் இன்று இருந்திருக்கின்ற நந்தகிஷோர். தந்தையை போல அவரும் இந்த கண்களை பாதுகாக்கின்ற ஒரு மருத்துவராக இருக்கின்றார்கள். துணையாக பக்கத்தில் அமர்ந்திருக்கிற அவர்களுடைய துணைவியார், அவர்கள் வந்து அழகாக சிரிக்க வேண்டும். அது அழகாக இருந்தால் தான் பார்ப்பதற்கு அழகாக. பற்கள், அந்த பற்களுக்கு பாதுகாவலர் அவர்கள், பல் மருத்துவர் அவர்கள். அவங்க வந்து அடுத்த முறை நீங்கள் பேசணுமா? நீங்கள் ஆமாம், அவங்க பயந்துட்டாங்க. இப்போ வரும்போது, சார் நான் அவங்க பேசுகிறது சார், அவங்க தான்மா பேசுகிறாங்க, உங்களையும் அறிமுகம் செய்தோம் என்று அவர்களை அழைத்தோம்.
பல் போனால் சொல்.
ஐயா பல் போனால் சொல் போயிடுச்சு. அருமையா ஒரு உண்மையிலே அருமையான மாலை பொழுது. ஆடி மாதம் காற்றடித்தாலும் அமைதியாக ஒரு குளுமையான சூழலிலே கண்கள் குளுமையாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். அது கலர்ஃபுல் பாருங்கள், எல்லோரும் கலர்ஃபுல்லாக உட்காந்துருக்கீங்க. இதெல்லாம் நாம் பார்ப்பது நம் கண்களால் தான். எது வேணாலும் கெட்டு போகலாம், ஒன்றும் தெரியாது. கண்கள் இல்லை என்றால் உண்மையிலே அது மாதிரி கொடுமை வந்து நீங்கள் ஒரு மணி நேரமோ இல்லை ஒரு 10 நிமிஷம் இந்த பூச்சி முழிச்சுட்டு கண்ணை மூடிட்டு இருந்தால் எவ்வளோ சிரமப்படுறோம். அது மட்டும் ஒரு 25 பாத்திரத்தை தள்ளிடுவோம், ஒரு 10 இடத்துல இடித்துக்குவோம். ஏன்னா அந்த கண் ஒரு 2-3 நிமிடம் கண்ணை மூடிக்கொண்டிருந்தார். ஆகவே கண்களை எப்படி பாதுகாப்பது, அதை எப்படி அதை நல்ல வழியிலே ஏன்னா முக்கியமான உறுப்பு, அதை பற்றி பேசுவதற்காக அன்புக்குரிய ஒரு இளைய தளபதி, எங்கெங்கேயோ இளைய தளபதி வராங்கங்கிறாங்க, இங்கே நமக்கு வந்துட்டார். ஆகவே நந்தகிஷோர் அவர்கள் MBBS வந்து சேலத்தில் முடிச்சிருக்காங்க, சேலம் மருத்துவக் கல்லூரியிலே. அதன் பின் இந்த சிறப்பு கல்வியான கண்களை பற்றி ரொம்ப எல்லாருக்கும் தெரிந்த மிகவும் புகழ்பெற்ற மதுரை அரவிந்த் அந்த மருத்துவக் கல்லூரியிலே அவர்கள் முடித்திருக்கின்றார்கள். மீண்டும் அதில் மேற்படிப்புக்காக திருச்சியில் உள்ள பிரபல பாரம்பரியமிக்க ஜோசப் ஐ ஹாஸ்பிட்டல்னு சொன்னே, அதிலும் அவர்கள் பட்டம் பெற்றிருக்கிறார்கள். ஆக 2 இடத்திலே பட்டம் பெற்றவர்கள். 5 வருடங்கள் அரவிந்த் ஆஸ்பத்திரியிலே அவர்கள் மருத்துவராக பணி செய்திருக்கிறார். அது பெரிய பணி. அங்கு உங்களுக்கு தெரியும், எல்லாத்துக்கும் தெரிந்த இடம் அரவிந்த் ஆஸ்பத்திரி. அதில் அருமையாக பணி செய்து பேரும் புகழுடன் இப்போ திருச்சியில் வந்து அவங்க அவர்கள் தந்தையாரோடு சேர்ந்து இவர்களும் ஒரு அருமையான மருத்துவமனையை திருச்சி 2வது கிராஸில் வைத்திருக்கின்றார்கள். அப்பேற்பட்ட நல்ல உள்ளம் அவர்களை தமிழ்ச்சங்கத்தின் சார்பிலேயும் வந்திருக்கின்ற இந்த அன்பு உள்ளங்கள், முதல்ல நீங்கள் தான் மெயின் எங்களுக்கு, இந்த அன்பு உள்ளங்களின் சார்பிலே அவர்களை வருக வருக என்று வரவேற்று எங்கள் துணைத் தலைவர் வந்திருக்காங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா எங்கள் கண்கள் தான் வந்திருக்கு, தமிழ்ச்சங்கத்தின் கண்கள். துணைத் தலைவர் அங்கே பாருங்க, எப்பொழுதுமே இந்த சிரித்து கொண்டிருந்த திரையுலகிற்கு ஒரு கமலஹாசன் என்றால் தமிழ்ச்சங்கத்துக்கு ஒரு சையத் ஹாசன். அங்கே பாருங்க, அந்த இளமை ததும்ப அவர்கள் எப்பொழுதும் அமைதியாக இருந்து என் பின்புலமாக இருக்கின்ற முனைவர் சேலாபதி ஐயா.
அது ஒருத்தர் தான் ஒருத்தர் தான் வந்துக்கிட்டு இருக்கு.
அந்த பாருங்க, அப்பப்போ பாயிண்ட் எடுத்து கொடுத்துருப்பாருங்க.
வராததான் இப்படி நான் நேக்கா சொல்றீங்க.
ஆகவே அருமையான இந்த மேடை, அருமையான மருத்துவர்கள், அருமையான ஒரு அன்பு உள்ளங்கள் அமர்ந்திருக்கின்றீர்கள். அத்துணை பேரையும் தமிழ்ச்சங்கத்தின் சார்பிலே வருக வருக என்று வரவேற்று, மருத்துவர்கள் இருவரையும் வருக வருக என்று வரவேற்று, ஐயா நீங்கள் வந்து பேசலாம், மக்களிடம் வந்து அவங்க இன்ட்ராக்ஷன் கேள்வி கேட்பார்கள். உங்களுக்கெல்லாம் சின்ன வேண்டுகோள், இது பொன்னான நேரம், கண்ணான நேரம்.
ஆமா.
அவர்கள் இப்போ தான் ஓபி பார்க்குற நேரம். அதனால் அவர்கள் சந்தேகம் என்றால் கண்களை சார்ந்த உங்களுக்கு என்ன சந்தேகமோ அதை நீங்கள் கேளுங்க. வேற எதுவும் கேள்வி சுருக்கமாக இருக்க வேண்டும்.
ம்.
ஏன்னா அவங்க உடனே அவங்க அப்பாயின்மெண்ட் 7:20:30க்கெல்லாம் கொடுத்துருக்காங்க, நமக்காக வந்திருக்கின்றார்கள். அவர்கள் பொழுதை வீணடிக்காமல் அவர்கள் துறையை சார்ந்த கேள்வியை மட்டும் கேட்க வேண்டும் அன்போடு கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.